ஹலோ வீவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. ஆட்டமே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே வின் பண்ணிடுவாங்களாட்டிருக்கே. எஸ், நம்மளுடைய விக்கா பற்றி தான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்தியன் டிவி கப்பிள் ஹீரோவுக்கு வந்து டாப் 3ல் மூன்றாவது இடம் கிடைச்சது இந்தியா லெவலில். இப்போ ஹீரோயினுக்கு போயிட்டுருக்கு. இதே சமயம் கப்பிள்ஸ்க்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு என்னென்னா நாமினிஸ் யார் 100 பேர்த்த போடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்மக்கிட்ட கொடுத்துருக்காங்க. ஏன்னா பொதுவாக அவங்களே 100 பேர்த்த ஃப்ரேம் பண்ணி இந்த 100 பேர்த்தில் லிஸ்ட்டு கொடுத்து போடுவாங்க. இந்த முறை அப்படி ஒன்று போட நம்ம பிள்ளைங்க சும்மா விடுவாங்களா? அந்த போஸ்ட்டு போட்டிருக்காங்க. இப்போ வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் போயிட்டு நாமினிஸ்க்கு வந்து நம்ம டைப் பண்ணலாம். இப்போ விக்கான் மட்டும் நீங்கள் டைப் பண்ணாதீங்க, விஜய் காவேரி மட்டும் டைப் பண்ணுங்கள். அதோட சுவாமிநாதன் லக்ஷ்மி பிரியா இவங்க நேம் ஃபுல்லாக நீங்கள் விக்கானும் டைப் பண்ணுங்கள். அந்த கமெண்டில் ஒரே கமெண்ட்லேயே சுவாமிநாதன் லக்ஷ்மி பிரியாவும் பண்ணுங்கள். அப்புறம் வந்துட்டு விஜய் காவேரி எல்லாமே மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டுருக்காங்க. நிறைய பேர் இன்னும் இந்த ஐடியே தெரிலங்கிறீங்க. இதுதான் அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடி. இதில் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். இந்தியன் டிவி கப்பிள், ஓகேவா? ஸோ இதில் ஆல்ரெடி போயிட்டுருக்கிற ஒரு விஷயத்தில் என்னென்னா, இன்னும் 2 நாள் தான், 10ஆம் தேதியோட ஓட்டிங் முடியுதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? லக்ஷ்மி பிரியா 94% எடுத்திருக்காங்க. அதாவது 7400 ஓட்டில் 94% எடுத்திருக்காங்க. இவங்களுக்கு அடுத்து ஒருத்திங்க டாப்பில் இருக்காங்க அப்படின்னா அடுத்து ஓகேவா 6.5K ஓட்டு, அதாவது 6500 ஓட்டில் தேஜஸ்வி பிரகாஷ் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு 54% எடுத்திருக்காங்க. கம்பேர்ட் டு லக்ஷ்மி பிரியாவே ஒரு கிட்டத்தட்ட 6500க்கு மேலே லக்ஷ்மி பிரியா எடுக்கிறாங்க. அந்த ஓட்டிங்க்கு மேலேயே வந்துடுது இண்டிவிஜுவலாகவே. இவங்க 54% தான் எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த தேஜஸ்வி அப்படிங்கிறவங்களோட தேஜஸ்வி பிரகாஷ் அவங்களோட இன்ஸ்டாகிராமை போய் பார்த்தேன். சரி யாருன்னு நமக்கு தெரியல அப்படின்ட்டு ரொம்ப குறைவாக தான் அவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. சும்மா சொல்கிறேன் குறைவுன்ட்டு 7.6 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க தேஜஸ்விக்கு. அவங்களுடைய ஓட்டிங் தான் அங்கே. அதாவது ஃபாலோவர்ஸை விட நம்ம பிள்ளைங்க வந்து பவராக அங்கே கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா மொத்தம் ஓட்டிங்கே 7000 சில்லறை தான் போயிட்டுருக்கு இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம பிள்ளைங்க அந்த இதை ஃபாலோ பண்ணி ஒரு பெரிய லெவலில் பண்ணிகிட்ருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10,000 ஃபாலோவர்ஸ் வந்து இந்த உங்களோட இன்ஸ்டாகிராமுக்கும் யூடியூப்புக்கும் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்ஸ்டா அக்கௌண்ட்டை பார்க்கும்போது விக்கா ஃபேன்ஸ் வந்து 10,000 பேர்த்துக்கு மேலே ஓட்டிங் போட்டிருப்பாங்க ஃபாலோ அப்படின்ட்டு. நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க, இந்த ஓட்டிங் மட்டும் கிடையாது, நீங்கள் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணியிருக்கணும், ஓட்டிங்கும் போட்டுக்கிட்டே இருக்கணும், ஓகேவா? அது ரெண்டு விஷயமும் இருக்குது. அது ஒரு புரிதலுக்காக சொல்லிக்கிறேன். ஸோ இது மட்டும் கிடையாது, இப்போது இந்த கப்புள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இன்னொருத்தர் போட்டியாளராக இருக்காங்க நம்ம சுவாமி கூடயே பிரியங்கா எஸ் கார்த்திகநவேலி ஃபேன்ஸும் ஃபைட் பண்ணிகிட்ருக்காங்க அந்த இடத்துல. ஸோ அவங்க ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு செகண்ட் பொசிஷனில் இருப்பாங்க. அங்கங்கே அவங்களோட கமெண்ட்ஸும் பார்க்குறேன். விக்கா ஃபேன்ஸ் வேறு லெவலில் கமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஒருத்தர் 20-30 கமெண்ட் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 2000 கமெண்ட்ஸ்க்கு மேலே வந்துருச்சு இந்த கப்புளுக்காக. ஸோ இதெல்லாமே ஒரு புரிதலுக்காக. இருந்தாலும் வின்னிங் அப்படிங்கிறது அவங்களுடைய போட்டி அப்படிலாம் இருந்தாலும் பாருங்கள், இவங்களோட ஃபாலோவர்ஸ் பார்த்திங்கன்னா 7.6. இவங்களுக்கும் லக்ஷ்மி பிரியாவுக்கும் தான் இப்போ போட்டி போயிட்டுருக்கு ஹீரோயினில். ஓகே, இது வந்து எல்லாமே ஒரு புரிதலுக்காக. ஆனால் செம்மையாக பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுடைய அன்பு தெரியுது. எனக்கு தெரிஞ்சு சொல்லணுன்னா ஒரு 7000 8000 பேர் இருந்தாலும் விடாமல் பண்ணிகிட்ருக்காங்களே அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.